Hi all Bigg Boss ரசிகர்களே அண்ட் ஃபாலோ எல்லோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே, நம்மளோட அன்சீன் பார்க்கணும் பிக் பாஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாத்து மெலான் ஓகே, ஒரு வழியாக ஸ்டாச்சுவாக நின்றுட்டாரு. இங்கே இருக்கிற கெஸ்ட்டும் முடிச்சுட்டாங்க. அஹ் சமையல் வேலை வந்து கனி வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க வினோதோட சேர்ந்து. டவல் புதுசாக வந்துருச்சு, ஸோ அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. வியானா கொஞ்சம் கொஞ்சம் பேசி அங்கங்கே தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. பாரு எப்பயும் போல் இப்போ சாஃப்ட் மோட் ஆன் பண்ணியிருக்காங்க. அஹ் ரம்யா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்வதி வந்து ரொம்ப சாஃப்டாக சொன்னாலும் ரம்யா ரொம்ப அசிங்கமான வார்த்தையில் வந்து சில விஷயங்களை சொல்லிட்டு உட்காந்தாங்க. அதை கட் பண்ணிட்டாங்க. எப்படி இருந்தாலும் வரல டெலிகாஸ்டெல்லாம் நான் ரொம்ப அசிங்கமாக பேசியிருந்தாங்க. கனிக்கு வந்து ஒரு சூப்பர் ஐடியா வந்து வினோத் கொடுத்தாரு. ஆனால் அது வெளியில் யாரும் சொல்ல மாட்டாங்க. கேஸ் தீந்து போன போது அவர் தான் வந்து அந்த இடத்துல சமைக்கலாம் அந்த ஸ்டாலில் அப்படின்னாங்க. இவங்க கொஞ்சம் ஆட்டம் கம்மியாக போட்டால் நல்லாயிருக்கும். குட்டிச்சாத்தான்ற பேரை வந்து ரம்யா தான் பார்வதிக்கு வச்சாங்க. அது ஆடின ஆட்டத்துக்கு கரெக்டு தான். இருந்தாலும் இவங்க கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்கன்னா தான் சாண்ட்ராக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் இவங்க கூட சேர்ந்துருக்கிறதுனால. ஸோ திவ்யா ஓவராக அதை பண்ணிட்டு இருக்காங்களா பின்னாடி. இப்போ இப்போ விஜய் பார்வதி வந்து சாஃப்ட் மோடில் இருக்காங்க. மற்றவங்களாம் வந்து டாஸ்க்குன்ற பேர்லையோ இல்லை வேறு எதுலையோ கொஞ்சம் டிமாண்ட் மோடில் இருக்காங்க. அதனால சபரி எந்த ஐடியா கொண்டு வந்தாலுமே பார்வதிக்கு வந்து சபரி பண்ணலை, எஃப்ஜே கற்றுக் கொடுத்தான், இவன் கற்றுக் கொடுத்தான், இதெல்லாம் வெளியில் கொண்டு வரதுக்கு தான் நான் சபரியை ஃபஸ்ட்டு கை தூக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சி சார் ரொம்ப பார்வதி அந்த விக்ரம் விக்கல்ஸில் வேலை செஞ்சாங்க. முன்னாடியும் வேலை செய்யல அந்த பொண்ணு இருந்த போதும் திவ்யா, இப்போவும் வேலை செய்யல சபரி இருந்த போதும். பக்கத்துலேயே நின்று இந்த ஆளை எழுப்பிக்கினே இருக்கிறது. தூங்கி தூங்கி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தூங்கியிருந்தாருங்க நேற்று ஃபுல்லாக. எழுப்பி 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 சபரியை பற்றி கோல் முட்டிக்கினே இருந்தது. அதுக்கப்புறம் தீபக் தான் கொஞ்சம் ஆக்டிவாக அவரை வந்து நீ என்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் பண்ணுற மாதிரி இவரை பண்ண சொல்லிட்டு, ஐயோ பார்க்க முடியல அந்த சைடு. ஆனால் இந்த பக்கம் பார்க்க முடிஞ்சுதே, இந்த பக்கம் தீபக்கை ரசிச்சுட்டே கண்ணை மூடிக்கினே பார்க்க வேண்டியதாக இருந்தது. அதான் அவருக்கு சைக்கலாஜிக்கலாக ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டார் தீபக். எனக்கு அவரோட அனலைசேஷன் தான் கேட்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தது, இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு என்ன சொல்றதுன்ட்டு. பட் அதான் சொல்ல, நல்லா இருக்கிற நாலு பேரோட இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களையும் உள்ள விட்டா மற்றவங்களுக்கும் மென்டலாக வந்து அது பாதிக்கும், அதான் உண்மை. பட் இது ஏதோ ஒரு சிம்பத்தி ஓட்டில். ஆனால் சுபிக்ஷா, வியானா, அதுக்கப்புறம் இந்த அமித், துஷார், பார்வதி இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஆளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தூங்குறதுல இருந்தோ இல்லை எதுனாலும் ஓட் பண்ணுறதோ இல்லை அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதோ, இதெல்லாம் ஃபேவரட்டிசம் இல்லையா? என்ன ஒன்று வெளியில தெரிய மாட்டேங்குது பளிச்சுன்னு. ஆனால் உள்ளுக்குள்ள இதெல்லாம் நடக்குது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்குறவங்களுக்கு. ரம்யா எப்பயும் போல வெத்து வெட்டு தான், ஒன்றும் செய்யறதில்ல. அமித் வேலை நல்லா பண்ணாரு, இருந்தாலும் அந்த இதில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு இந்த டாஸ்க்கில். நாய் குலைச்சி எழுந்திருச்சு எல்லாரும் பார்க்குறாங்க. எஃப்ஜே அங்கே பின்னாடிலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கான், மற்றவங்களெல்லாம் சொல்லிட்டு இருந்தல்ல இப்போ பாரு, நானா பார்வதினால ப்ரொடெக்ட் பண்ண செய்யப்பட்டவர் தான் வாட்டர் மெலான். அப்படியே எப்படி தான் சிரிப்பு வருதுன்னு தெரியல. ஆனால் பார்வதிக்கு அவரை பார்த்தா மட்டும் தனிப்பட்ட முறையில், ஐ மீன் லைக் உள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கும்போது. ஸோ நிறைய நல்ல விஷயங்களை இவர் சபரிக்கு நல்ல ஐடியாஸ் வரும் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. சபரிக்கு மெச்சூரிட்டி இல்லை, என் வயசு தான் இருக்கும் சபரிக்கும். யார் வாத்து மெலான். அதான் ப்ராப்ளம்ங்க, மேலே கொஞ்சம் டாப் ஃப்ளோரில் ப்ராப்ளம் இருக்குது. அதை சரி பண்ணாமே அதை சரியாகிற பைத்தியம் இல்லை, சரியாவே ஆகாத பைத்தியம். அது தாம் தட்டை பார்க்க மாட்டார் எப்பயுமே. நீங்கள் பாருங்க வேணா வாத்து மெலானா மற்றவங்களுக்கு என்ன வைக்கிறாங்கன்றதான் பார்த்துட்டு இருப்பாரு. அதுவும் மெயினாக வினோத்க்கு என்ன வைக்கிறாங்க அதை வைக்கிறாங்கன்னு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ப்ளீஸ் சார் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி சொல்லி சாரி சொல்லி இவங்களெல்லாம் கூட்டின்னு வந்து வச்சு இவங்களுக்கு அதுவும் தலை ரூம்ல வச்சு கனியோட சாப்பாடு, அருமையான சாப்பாடு செமையா வந்து என்ஜாய் பண்ணி டெசர்ட்டோட சாப்பிட்டாங்க. இதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. பட் இதான் நடந்தது. சமைச்சு கொடுத்தது ஃபுல்லுமே வந்து கனி.
ஸோ இவங்க வந்து திவ்யா என்ன சண்டை போட்டது பண்ணாலும் அவங்க வேலையை அவங்க பார்த்தாங்க. க்ளவ் கேட்டாங்க பாத்திரம் துலக்கிறதுக்கு, ஆனால் தொலக்குனாங்க. ஆனால் பார்வதி இந்த மாதிரி பண்ணி நான் பார்த்தே கிடையாது. வேலையே செய்ய செம்ம ஓபி. அப்படியே செஞ்சாலும் நைட்டு லேட் நைட் ஒதுக்கி வச்சுட்டு சும்மா ஒரு ரெண்டு பேருக்கு பேருக்கு திருப்பி வாத்து மேலனோட உட்காந்துக்கும். சாண்ட்ரா போட்ட ஆட்டத்துல இருந்து எப்படி ஓரளவுக்கு வீடு மாறி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் தனியா கூப்பிட்டு இவங்களுக்கு கூட கொஞ்சம் கியூட் மொமெண்ட்ஸா இருக்கு. ரியல் கப்பல் இந்த மாதிரி ரீல் மாதிரி வந்துட்டு தேவையில்லாதெல்லாம் பேசி இன்னும் தேவையில்லாதெல்லாம் பண்ணாம கொஞ்சம் இருக்கு. ஆனா பிரஜன் வந்து என்ன சொல்ல வர புரியல அப்படின்னு, இங்க ஒண்ணுமே உன்னை பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி சில ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாங்க சாண்ட்ரா. இல்ல பார்க்க கொஞ்சம் கியூட்டா இருந்தது. ஆக்சுவலா சாண்ட்ரா நின்னு பேசுவாங்க, பிரஜன் தான் கொஞ்சம் ஓவர் ஹைப். அசீம் அந்த நெகட்டிவிட்டிசம் இருக்குல்ல அதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால சீக்கிரமா போயிடுவார் மாதிரி இருக்கு. இது ஒரே கிளிங்கி கிளிங்கி, எனக்கு கிளிங்கியா இருக்கு, கிளிஞ்சியா இருக்கு, கிளிஞ்சியா அது மாதிரி ஒட்டுணி, யாரோடய ஒட்டிக்கினே இருக்கணும்ன்ற வார்த்தை. இதை சொல்லிக்கிட்டே பண்றதை பார்த்து அரோரா வந்து பார்வதி மாதிரி இமிடேட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தது. ஸோ இவங்க மஞ்சரி, அதுக்கப்புறம் பிரியங்கா, தீபக் இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு ரொம்ப சூப்பரா இருக்குன்னு எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணிட்டு அவங்க ஆசுவாசப்படுத்திட்டு இருக்கிறதுக்குள்ளவே சுபிக்ஷா கூட சொன்ன பாருங்க, தூங்கும் போதெல்லாம் யாரையாவது டேர்ன் டியூட்டி போட்டு பாத்துக்கிறாங்க, இந்த ஆளை தூங்க விடாமையும் எழுப்பி எழுப்பி பண்றதுக்கும். அப்ப எஃப்ஜே சொன்னார், இப்ப இவர் மட்டும் தூங்கலையா, இதுதான் ஒருத்தாருக்கு ஒரு நடு நடந்துச்சுன்னா இன்னொருத்தர் கண்டிப்பா இன்னொன்று நடக்கணும். எஃப்ஜே ஏன் பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த சைடு ஃபேவரட்டிசம் பேசுறவங்க அந்த சைடு இருக்கிறதையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். பயங்கர ஃபேவரட்டிசம் பார்வதி பண்ணுவாங்க அண்ணன் ஒன்னு அதே மாதிரி மத்தவங்க எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணினே இருந்தாங்க. இது ஒரே கிளிஞ்சி கிளிஞ்சின்னு ஒரே கிளிஞ்சியா தான் இருந்தது. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் பேர் கியூட்டா இருந்தது. ஆக்சுவலா கமருதீன் நல்லா இருக்கான், பார்வதி நேச்சுரல் நல்லா இருக்கும். ஆனா அது குண்டா இல்லாம இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இப்ப நல்லா ஒல்லி ஆயிட்டு வரதுனால பார்க்கவும் நல்லா ஆளு கியூட் ஆயிட்டு வருது. இந்த பக்கம் துஷாரும் அந்த பொண்ணு வியானாவும் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி வியானா கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது சண்டையில வந்து வெளியில வர்றதில்ல. மனோ வீட்டுக்குள்ள வந்திருந்தாரு அவரோட பையனோட படத்தோட ப்ரொமோட்காக. இந்த இது எப்பயும் போல இது ஒரு கிரிஞ்சு வேலை பண்ணிட்டு இருந்தது தர்பீஸ். இது பாருங்களேன், இது வந்து நான் ஹீரோ மெட்டீரியல்னு சொல்றதாங்க உண்மையிலே சத்தியமா பொறுக்க முடியல. அப்புறம் கெஸ்ட் வந்து சபரிக்கும் பிரவீன்க்கும் வந்து ஸ்டார் கொடுத்திருந்தாங்க. வியானா அதாவது குக்கிங்ல எல்லாரையும் பாராட்டினாங்க. வியானா தம் பக்கம் நான் தான் செஞ்சேன், நான் நான் தான் செஞ்சேன் நிறைய வந்து பொய் சொல்லுது, அது அப்பட்டமா தெரிஞ்சுது. ஓகே, அதுக்கப்புறம் பார்வதியும் அமித்தும் நிறைய அப்ரிசியேஷன் வந்துச்சு. அந்த மாதிரி சாஃப்ட் மோட்ல இருக்கனால பிரவீன் உண்மையிலே ரொம்ப டெடிகேட்டடா பண்ணியிருந்தாரு, அவருக்கும் அப்ரிசியேஷன் வந்து. பிக் பாஸ் வந்து இந்த ஆஹா ஓஹோ டாஸ்க் இதோட முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனே, ஆனா அந்த சீக்ரெட் டாஸ்க்கை பத்தி எதுவுமே சொல்லவில்லை. பட் இவங்க மூணு கெஸ்ட்டுமே வந்து இந்த ஃபேமிலி டீம் இதுலலாம் வருவாங்களே ரவுண்ட்லலாம், அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருக்கும். நைட்டு ஃபுல்லா ஓடிந்தது. மேபி இதுதான் ஸ்கெட்ச் போல இருக்கு, விஜய் டிவியோட ஸ்கெட்ச். எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லிடுங்க, அப்பதான் வந்து எல்லாரும் கொஞ்சம் மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டு யாராவது ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க. பட் இது நியாயம் இல்லைல்ல, எல்லாரும் அப்படியே கம்போஸ்டா இருந்து ஜெயிக்கிறது தான் அது உண்மையான ஒரு ஆர்கானிக்கா இருக்கும். ஹாலோவின் விஷயத்தெல்லாம் பிரவீனும் இவர் எஃப்ஜேவும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க உள்ளுக்குள்ள. இதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டே இருந்தாங்க வெளியில இருக்கிற விஷயங்களை. ஆக்சுவலா எங்க போனாலும் தம் தற்பெருமையை பத்தி பேசிட்டே இருக்கிறது. அதான் வந்து பிரியங்கா சொன்னாங்க, இது வந்து தன் தன்னிலை கிடையாது அப்படின்றது தெரிஞ்சாரோ இல்லை அந்த மாதிரி அவர் இல்லை நிஜமாவேன்ற ரியாலிட்டி தெரிஞ்சாலும் ஃபீல் பண்ணுவாரு. நாங்க அதெல்லாம் சரியாகாத சைக்க சைக்கிக் டிசார்டர், அதனால அது சரியாகாது. ஆக்சுவலா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க கனி வந்து நிறைய ஃபேவரட்டிசம், அந்த குடுக்கறது சாப்பிட கொடுக்கறது, ரம்யா எல்லாத்தையும் வாங்கி வாங்கி ஊட்டி சாப்பிட்டுக்கிறது, இதுல தான் நடக்குது. அப்புறம் பிரியங்கா நிறைய விஷயங்களை ரிவீல் பண்ணிட்டாங்க. பார்வதி இல்லைன்னா வந்து அதான் பிரமோவதின்ற பேரே வாங்கியிருக்காங்க வெளியில, அவங்களுக்குலாம் தெரியாதுன்ற மாதிரி. ஸோ எஸ் மக்களே, இதே மாதிரி அன்சீன் நிறைய பார்த்துக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா. பாபா.